திமுக எப்பொழுதெல்லாம் ஆட்சி வருகிறதோ அப்பெல்லாம் ரவுடிகளுடைய அட்டகாசம் அதிகமாகத்தான் இருக்கும். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாம் நடக்கும். காரணம், அதிகமான போதைப் பொருள் நடமாட்டம் திமுக ஆட்சியில் தான் இருக்கு. பிடிஆருக்கே பாதுகாப்பு இல்லை. அவரையே கொலை செய்தாலும் கேட்பதற்கு ஆளோ இல்லை பாதுகாக்கப்பதற்கான அரசோ இது இல்லை. ஒரு மாசத்துல 32 நாள்ல 132 கொலைக்கு மேலே நடந்தது. அப்போ என்ன சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாங்கள் வாக்கு கேட்டோம். ஐயா அன்னியூர் சிவா அவர்கள் ஏதோ ஒருத்தர் வந்து சொல்றான், டாஸ்மாக்கை மூடுங்க, எவ்வளோ பேர் சேர்த்துட்டாருன்னா குஜராத்திலே இருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இது சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டமா இது? அறிவு அவ்வளவுதான் இருக்கு. ஒரு சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிடுகிற ஒருவர் இது வந்து அங்க மூட சொல்லி இங்க மூடுறேன்னா இந்த மாதிரியான ஒரு தற்குறித்தனம் ஏதாவது ஒரு பக்கம் மாஸ்க் போட்டு, இந்த பக்கம் கனிமொழி, இந்த பக்கம் சகோதரர் உதயநிதி, மூடு மூடு இழுத்து மூடு, டாஸ்மாக் மூடுன்னு கோஷம் போட்டு நீங்க ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணீங்க? 3 வருஷம் முடிய போகுது. அதை பத்தி பேசவே இல்லை. டாஸ்மார்க் வணிக கழகத்தினுடைய முதன்மை மேலாளர் இருக்கிற நர்மதா அவர்கள் ஒரு கூட்டம் போடுறாங்க. ஏன் வியாபாரம் 20 விழுக்காடு குறைஞ்சிருச்சு? என்னடா இது? என்னைக்காவது ஒரு வேளாண்மை துறை அதிகாரி ஏன் விவசாயி விலை கொடுக்கு, ஏன் வெங்காயம் தக்காளி பழம் ஏன் அதிகமாயிடுச்சு, இந்த மக்களுக்கு எப்படி தெரியும்?
யூபியில் எவ்வளோ மின்சார கட்டணம் தெரியுமா, பிற மாநிலங்கள் எவ்வளோ தெரியுமான்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
நாங்கள் யூபியில் வந்து உங்களை முதலமைச்சர் ஆக்கலீங்க, தமிழ்நாட்டில் தான் முதலமைச்சர் ஆக்கி. மற்ற நாடு நீங்கள் எதுக்கு பாருங்க, மற்ற நாட்டில் இருக்க எவ்வளவு நல்லது நீங்கள் எங்கேயும் பண்ணல. அந்த மற்ற மாநிலங்களில் அந்தந்த இனத்தில் பிறந்தவன் அந்தந்த மொழியில் படித்தவனுக்கு தான் வேலை வாய்ப்பு. இந்த நாடு கெட்டு குட்டிசோராகி 9 லட்சம் கோடி கடனில் இருப்பதற்கும் இந்த தமிழ்நாட்டில் இருக்க வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் 1 கோடி இளைஞர்கள் பதிவு செய்யப்பட்டு காத்திருப்பதற்குமே இந்த திராவிட மாடல் அரசு தான் காரணம்.
மீடியா ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தை உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு படுகொலையாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை இருந்துச்சு. அது நடந்து சில தினங்களிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மதுரையில் நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர் ஓட ஓட விரட்டி கொலை செய்யப்பட்டிருக்கார். பிடிஆர் அமைச்சர் அவர்களுடைய வீட்டின் அருகிலேயே. இந்த சம்பவத்துக்கு சீமான் தரப்பிலிருந்து பெரிய அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. தமிழகம் முழுக்க போராட்டம் எடுக்கணும் எச்சரிக்கையும் விடுத்திருக்காரு. இதனுடைய பின்னணி என்ன சார்?
அது பிடிஆர் வீட்டில் அருகில் இல்லை, பிடிஆருக்கே பாதுகாப்பு இல்லை. அவரையே கொலை செய்தாலும் கேட்பதற்கு ஆளோ இல்லை பாதுகாக்கப்பதற்கான அரசோ இது இல்லை. ஒரு மாதத்தில் இந்த 32 நாளில் 132 கொலைக்கு மேலே நடந்திருக்கு. அப்போ என்ன சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குது? ஆம்ஸ்ட்ராங் வந்து திமுகலேருந்து பிஜேபி தலைவர்கள்லேருந்து ஏன் திமுக ஒன்றிய செயலாளரே கொலை செய்திருக்கு. இந்த மதுரை மண்ணில் ஏற்கனவே இருந்த கலைஞருக்கு மிக நெருக்கமானவர்களாக கூட தாவண்ணா கிருஷ்ணன், ஆலடி அருணா அவர்களுக்கு இன்றைக்கு கூட்டணியில் இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் ஏன் கே என் சொந்த தம்பியே கொலை செய்திருக்காங்க. இதையெல்லாம் இந்த மண்ணில் திமுக எப்பொழுதெல்லாம் ஆட்சி வருகிறதோ அப்பெல்லாம் ரவுடிகளுடைய அட்டகாசம் அதிகமாகத்தான் இருக்கும். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாம் நடக்கும். காரணம், அதிகமான போதைப்பொருள் நடமாட்டம் திமுக ஆட்சியில் தான் இருக்குது. போதைப்பொருள்னா இது டாஸ்மாக்கு மட்டும் இல்லை, கஞ்சா, அபினு, பிரவுன் சுகரு, சிந்தட்டிக் மெட்டீரியல் எல்லாமே. ஏன்னா இதை செய்பவர்கள் இவர்கள் ஆட்சியில், இவர் அரசில் வெளிநாடு வாழ் தமிழர்களுடைய பொறுப்பில் இருந்தவர்கள். அதனால் இதுக்கு அத்தனை காரணத்திற்குமே திமுக அரசு தான் காரணம்.
சார், நீங்கள் போதைப் பொருளை சொன்னீங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, போதைப் பொருள் தமிழ்நாட்டில் மட்டும் அதிகரிச்சிருக்கு, உலக அளவு அதிகரிச்சிருக்கு, அப்போ நீங்கள் தமிழ்நாட்டை மட்டும் குறை சொல்றீங்கன்னு கேட்குறாங்கல்ல.
அது கட்டுப்படுத்துறது தானே அரசு. உலகம் முழுக்க இந்த கேரளாவில் இருக்கா இந்த அளவுக்கு? கேரளாவில் கடை இருக்குது, கல்லு கடையும் சேர்த்து இருக்குது. அதாவது விலை மலிவாக கிடைக்கக்கூடிய அது ஒரு உணவுப் பொருள்னாலும் அது இருக்குது. அங்கே இது மாதிரி நடக்கலையே. குஜராத்தில் இருக்கா இந்த அளவுக்கு? ஒரு இப்போ நாங்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாங்கள் வாக்கு கேட்டுட்ருக்கோம். ஐயா அன்னியூர் சிவா அவர்கள் இதில் ஒருத்தர் வந்து சொல்கிறான், டாஸ்மாக்கை மூடுங்க, எவ்வளோ பேர்த்துக்கு கிடைச்சாருன்னா குஜராத்திலே இருக்கேங்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இது. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டமா இது? இல்லை, இது உன் அறிவு அவ்வளோதான் இருக்கு.
டாஸ்மாக்ன்றதே தமிழ்
ஒரு சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிடுகிற ஒருவர் இது வந்து அங்கே மூட சொல்லி இங்கே மூடுறேன்னா இந்த மாதிரியான ஒரு தற்குறித்தனம் ஏதாவது இருக்குதா? தமிழ்நாட்டில் 35 வயதுக்கு மேற்பட்ட இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்கன்னா அக்கா கனிமொழி அவர்கள் பல கூட்டங்களில் பேசுனாங்க. எங்கள் அண்ணன் ஆட்சிக்கு வந்தோடனே முதல் கையெழுத்து டாஸ்மாக்கை மூடுவது தான்.
சார். அது எப்போ? 2016.
2016 2021 தேர்தல்.
அதுல அவங்க சொல்லவே இல்லையாமே.
அதாவது சொன்ன வீடியோவை போட்டு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத ஓடுறாங்களே. இது வரைக்கும் எல்லா பிரச்சனையும் அவங்க அண்ணன் வந்து எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளலை இது வரைக்கும். அவர் அறிக்கை கொடுப்பாத ஒழிய பத்திரிகையாளர்களை சந்தித்து மோடியை தான் சொல்லியிருந்தோம், 10 ஆண்டுகளாக மோடி தான் பத்திரிகையாளரை சந்திக்கிறேன்னோம். அதே மாடலை இந்த திராவிட மாடல் பண்ணுது. புரியுதா உங்களுக்கு? கருப்பு சிவப்பு போட்டுக்கிட்டு பண்ணால் அவன் கருப்பு சங்கி, அதை காவி பண்ணால் காவி சங்கி தான். புரியுதுங்களா? என்ன அவங்க பண்ணுறாங்களோ அதையே இவங்க பண்ணுறது தானே. பத்திரிகையாளர் சந்திக்க வேண்டியதானே? 3 வருஷம் முடிய போகுது, பத்திரிகையாளரை சந்தித்து பேச வேண்டியதானே? ஏன் பேச?
அமைச்சர்கள்லாம் பார்க்குறாங்களா சார் எல்லாருமே
எங்க ஒரு நாட்டினுடைய முதல்வர் சந்திப்பது எப்படி, அமைச்சர்கள் சந்திப்பது எப்படி சொல்லுங்க? நீங்கள் ஒவ்வொரு துறைக்கு தான் அமைச்சர். இவர் ஒட்டுமொத்தமான பொறுப்பாக இருக்கும்போது யார் பதில் சொல்லணும்? நீங்கள் சொன்னீங்களா இல்லையா? நீங்களே ஒரு பக்கம் மாஸ்க் போட்டுட்டு இந்த பக்கம் அக்கா கனிமொழி, இந்த பக்கம் சகோதரர் உதயநிதி, அப்போ இழுத்து மூடு மூடு இழுத்து மூடு டாஸ்மாக்கை மூடுன்னு கோஷம் போட்டிங்களா இல்லையா?
டாஸ்மாகை மூடுங்கள் சார்? கொரோனா நேரத்தில் அது மட்டும்தான், அதுக்கப்புறம் திறந்துரும்.
கொரோனா நேரத்தில் அப்படின்னு ஒட்டுமொத்தமாகவே தான் மூட சொல்லி அவங்க போராடினாங்க. ஆனால் நீங்கள் ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணீங்க? 3 வருஷம் முடிய போகுது, அதை பற்றி பேசவே இல்லையா? அதை விட பெரும் கொடுமை என்ன தெரியுங்களா? எப்படி ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்து இவர்கள் எல்லாத்தையும் மாற்றி இவர்கள் வந்து ஒருத்தரை என்கவுண்டர் பண்ணி மறுநாள் காலையில் நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர் சாவறாரோ, அது மாதிரி இந்த விஷசாராயத்துக்கு கள்ளக்குறிச்சியில் செத்து 10-15 நாள் ஆகலை. சேலம் மாவட்டத்தினுடைய இந்த டாஸ்மாக்கு இந்த வணிக கழகத்தினுடைய முதன்மை மேலாளர் இருக்கிற நர்மதா அவர்கள் ஒரு கூட்டம் போடுறாங்க. என்ன கூட்டம்?
ஏன் வியாபாரம் குறைஞ்சது?
ஏன் வியாபாரம் 20 விழுக்காடு குறைஞ்சிருச்சுன்னு? என்னடா இது? என்னைக்காவது ஒரு வேளாண்மைத்துறை அதிகாரி ஏன் விவசாயி விளைபொருளுக்கு இவ்வளவு விரைவாக வச்சு, ஏன் வெங்காயம் தக்காளி பழம் ஏன் முருங்கைக்காய் விலை அதிகமாகிடுச்சு, இந்த மக்களுக்கு எப்படி நீங்கள் போட்டுறீங்களா? என்றைக்காவது வேலை வாய்ப்பு அதிகாரி துறை அதிகாரி உட்காந்து ஏன் சேலம் மாவட்டத்தில் இருக்க இத்தனை இளைஞர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு அலுவலகத்தின் மூலமாக வேலை கொடுக்கலன்னு நீங்கள் கூட்டம் போட்டுங்களா? இதை விட ஒரு கேடுகட்ட அரசை நீங்கள் பார்க்க முடியுமா?
சார், அந்த வருமானத்தை அதிகரித்து நாங்கள் நாட்டு நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்துவோம்.
இதுதான் குஜராத்தில் அமுலின் மூலமாக ஆண்டுக்கு 30,000 கோடிக்கு மேலே வருமானத்தை கட்டுறான். ஆனால் இங்கேயும் அந்த அளவுக்கு மாடு இருக்குது, இங்கேயும் அந்த பால் பொருள் இருக்குது, அந்த சந்தை இருக்குது. அதை ஏன் நீங்கள் செய்யலை? அவன் அளவுக்கு இங்கே செய்யலையே. காரணம், 35 லட்சம் லிட்டர் பால் ஒரு நாளைக்கு உற்பத்தி ஆகுது. ஆனால் அதை ஹேண்ட்லிங் பண்ணுற சார்ஜுன்னு சொல்லி 2% வேஸ்டேஜ் போடுறான். 35 விழுக்காடுக்கு 2% எவ்வளோ வருது பாருங்க நீங்கள். எத்தனாயிரம் லட்சம் பால் வேஸ்டேஜ் போட்டு அதை இவன் திருடிட்டு போகிறான். ஒவ்வொரு மாவட்டம் இப்போ பிரித்து போதும் அதுக்கு ஒரு சேர்மேன், அதுக்கு ஒரு துணை சேர்மேன், அவனுக்கு கார், அவனுக்கு இதுன்னு நீ அதிகமான செலவு பண்ணுற. நீ சவுத் தென்னார்காடு மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி சின்ன சேலத்தில் பால் உற்பத்தி அதிகமாகுது. அதனுடைய குளிரூட்டும் நிறுவனத்தை வந்து விழுப்புரத்தில் போய் வைக்கிற. நீ அந்தந்த பகுதியிலே வச்சுருந்தா உனக்கு கையாளுகிற அந்த குறைவாகும். மக்களுக்கு எதுக்கு இவ்வளோ? இவெல்லாம் ஆன்லைன் வந்துச்சு. இப்போ எவ்வளோ ஏற்றுறானே எல்லாம் தட்டினா வரப்போகுது, எல்லாம் வாங்கிட்டு போக போகிறான். எல்லாத்தையுமே நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொன்னீங்க, கார்டு எல்லாம் டிஜிட்டல் ஆகிடுச்சு.
டிஜிட்டல் இந்தியா
ஆனால் நீங்கள் இத்தனை இவ்வளோ பேரை வச்சுக்கிட்டு குஜராத்தில் பாலின் மூலமாக ஆரோக்கியமும் பெருக்குது, பணமும் வருது. ஆனால் நீ வந்து இதன் மூலியமாக இந்த சாராயத்தில் உற்பத்தி பண்ணுறதுனால இதன் மூலமாக அவனுடைய மருத்துவ செலவு எத்தனாயிரம் கோடி அதிகமாகுது, உழைப்பு எவ்வளோ வீணடிக்கப்படுகிறது. அப்போ இது என்ன குடியரசா குடியார அரசா? அப்போ எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது? குடியினுடைய வருவாயில் நீங்கள் எழுதுனா இது குடியார அரசு, விடியல் அரசு இல்லை, குடியார அரசு. ஒரு 10 நாள் ஆகல நீங்கள் வந்து குறைந்தபட்சம் இதை வெளியவா தெரியாத ப்ரெஸ் ரிப்போர்ட்டாவது கொடுக்காது இருக்கணுமா இல்லையா? செய்கிற தப்பு. அப்போ என்ன யார் என்ன பண்ண முடியும்? எப்படி போன சென்ற ஆட்சியில் மிருக பலத்தோடு வென்ற பாரதிய ஜனதா யாரையும் கேட்காமல் எல்லாம் திமிருத்தனம் பண்ணி இப்போ வீழ்ந்து போய் இப்போ ஒரு இன்னொரு ஒரு துணையோடு அமைக்குதோ அந்த மாதிரி மிருக பலத்தோடு ஆட்சி செய்கிற திமுக எதை ஒரு நல்லதையுமே செய்யலை. இன்னைக்கு பாருங்க, பேப்பரை படிக்கணும், மின்சார கட்டணம் உயரும். எவ்வளவு இவன் சொல்கிறான், வெறும் 20 பைசான்னு.
400 யூனிட்டுக்கு மேலே உள்ளவங்களுக்கு
அது 400 யூனிட்டுக்கு மேலே, 400 யூனிட்டுக்கு மேலே ஒரு காசு, 600 யூனிட்டுக்கு மேலே ஒரு காசு, 1000 யூனிட்டுக்கு மேலே ஒரு காசு. இப்போ எவ்வளோ வந்து நிற்கிது? 4 ரூபாய் இருக்கிற யூனிட்டு நீ 5 ரூபான்னா 1000 யூனிட்டுக்கு மேலே இருக்கும் 10 ரூபா கட்டுறான். அப்புறம் என்ன உங்கள் தேர்தல் அறிக்கையில் நீங்கள் என்ன சொன்னீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 2 மாதத்துக்கு ஒரு முறை இருக்கக்கூடிய கணக்கெடுப்பு மாதம் மாதம் எடுப்போங்கிறோம்.
மாதம் மாதம்
இப்போ ஒரு மாதத்தில் நான் 900 யூனிட்டு பயன்படுத்துகிறேன்னா அப்போ வந்து அது 5 ரூபானா 4500 ரூபாவோட முடிஞ்சிடும்.
ம்.
ஆனால் அந்த இன்னொரு மாதம் போகும்போது அது 1800 யூனிட்டாக இருக்கும்போது நான் 10 ரூபா கட்டுறேன். இந்த காசு யாருக்கு போகுது? பெருமுதலாளிகள் பல்லாயிரம் கோடிகள் மின்சார கட்டணம் கட்டாத போது அதை தள்ளுபடி பண்ணுறீங்க. ஆனால் ஏழைக்கு வந்து நீ என்ன பண்ணுற, ரெண்டே நாளில் பீஸ் கேரியர் பிடிங்கிட்டு போகிற. பீஸ் கேரியர் பிடுங்கி எனக்கு என்னுடைய இன்ஃபார்ம் பண்ணாமல் என்னுடைய அனுமதி இல்லாமல் மின்சாரத்தை துண்டிக்க கூடாதுன்னு சட்டம் இருக்குது. ஆனால் எவனா சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறானா சொல்லுங்கள்? மின்சாரத்தை என் வீட்டுக்கு வராமல் பழுது நீக்காமல் ஒரு வாரத்துக்கு மேலே இந்த மின்சாரத்துறை வந்து நமக்கு பணம் தரணுன்றது சட்டத்தில் எவனா செய்றீங்களா? இந்த மின்சாரம் எப்படி வந்தது தெரியுங்களா? இதே ஜூலை மாதத்தில் 50 ஆண்டுகளுக்கு முன்பு 2 பைசா ஏற்றிட்டாங்கிறதுனால மிகப்பெரிய போராட்டம் 1972 3 பேர் செத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 72ல் இதே திமுக அரசு ஆளுகிற போது 9 பைசா வந்து 12 பைசா மின்சாரத்தை ஏற்றி தமிழ்நாடு ஃபுல்லாக மிகப்பெரிய போராட்டம் நடத்தி 15 பேர் உயிரிழந்திருக்காங்க. அதில் 9 பேர் எங்கள் சொந்த ஊரில் செத்துருக்காங்க. 2 பைசா ஏற்றக்கூடாதுங்கிறதுனால. ஆனால் இன்னைக்கு 20 பைசா 30 பைசா 50 பைசா ஏற்றி கூட இந்த இனம் போராட்டத்துக்கு தயாராக இருக்குன்னா காரணம் என்ன? அவனை உணவை மழுங்கடித்து அவனை குடியாரனாக்கி போதையிலே வச்சிருக்கிறதுனால இது தெரிய மாட்டேங்குது யாருக்கு. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க? சொல்கிறதுக்கு மாறாக நடத்துறீங்க. திமுக எப்படி அண்ணா திமுக இந்த கட்டணத்தை ஏற்றலாங்களா? நீங்களே வந்து மின்சாரம் சாக்கடிக்கிறதா ஏதோ ஒரு இதெல்லாம் பிடிச்சிட்டு நின்னார் வீட்டில். ஆனால் இன்னைக்கு இவரே ஏற்றுறாங்களே எப்படி? இதை யாராவது கேள்வி கேட்குறாங்களா? இந்த முற்போக்கு போர்வையில் இருக்கிற ஒன்றா வந்து கம்யூனிஸ்டுகள் தான் அப்போ போராடுவாங்க, மின்சார கட்டணத்தை குறை, வீட்டு வரியை குறைன்னு. இன்னைக்கு இவங்க கூட இருந்துக்கிட்டு இவங்களுக்கு வர வேண்டியது வர்றதுனால எதையும் போடுறதில்ல. அதனால இன்றைக்கு இவங்களே இல்லாமல் போயிட்டாங்க. இதை எவ்வளோ பெரிய அபத்தம்.
சார், அவங்க சில டேட்டாவெல்லாம் எடுத்து போடுறாங்க. உங்களுக்கு யூபியில் எவ்வளோ மின்சார கட்டணம் தெரியுமா, பிற மாநிலங்கள் எவ்வளோ தெரியுமான்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
அதாவது நாங்கள் யூபியில் வந்து உங்களை முதலமைச்சர் ஆக்கலிங்க, தமிழ்நாட்டில் தான் முதலமைச்சர் ஆக்கியிருக்கோம். மற்ற நாடை நீங்கள் எதுக்கு பாருங்க, மற்ற நாட்டில் இருக்க எவ்வளவோ நல்லது நீங்கள் எங்கேயா பண்ணல சொல்லுங்கள்? எவ்வளவோ அங்கே இருக்க நல்லதுகளை நீங்கள் பண்ணுறீங்களா? அந்தந்த மற்ற மாநிலங்களில் அந்தந்த இனத்தில் பிறந்தவன் அந்தந்த மொழியில் படித்தவனுக்கு தான் வேலை வாய்ப்பு இருக்குது. கர்நாடகாவில் இருக்க சரோஜினி அவர்களுடைய இதில் போட்டு அவங்க வேலை திட்டத்தில் மத்திய அரசில் 80 விழுக்காடு, மாநிலத்தில் 90 விழுக்காடு, தன் தாய்மொழியில் படித்தவனுக்கு தன் நாட்டில் வாசிக்கிறவனுக்கு தான் வேலை அதை உருவாக்கியிருக்கீங்களா நீங்கள்? தமிழ்நாட்டில் இருப்பவனு சொல்கிறீங்க, தமிழ்நாட்டில் எல்லாம் இருப்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்களுக்குன்னு நீங்கள் சொன்னீங்களா? நீங்கள் இங்கே இருக்கிற என்எல்சியில் எங்களால் தமிழர்கள் வேலை செய்ய முடியல, ஐசிஎஃப்ல போய் வேலை செய்ய முடியல, திருச்சியில் இருக்க பொன்மலை ரயில்வே இதில் நம்ம போய் சேர முடியல. அப்புறம் என்ன பண்ணுறீங்க? அங்கே நீங்கள் இங்கே ஏன் ஏறுது? இங்கே நெய்வேலியில் மின்சாரம் தயாரிக்கிறான், மேட்டூரில் மின்சாரத்தை தயாரிக்கிறான். இது தமிழ்நாட்டினுடைய இதுதான். எங்களுக்கு போக தான் மிச்சம்னு ஏன் உங்களால் சொல்ல முடியல?
முறைப்படுத்துங்க, மாதம் மாதம் வைங்க. மக்களுக்கு நல்லது செய்யணும் தானே செய்யணும். நீங்கள் எதுவுமே செய்யறது இல்லையே. நீ கர்நாடகாவில் தண்ணி தேக்கி வச்சுட்டு அவனுக்கு தாங்கிறான், முல்லை பெரியாரில் தேக்கி வச்சுட்டு அவனுக்கு தாங்கிறான். ஆனால் மின்சாரத்தை மட்டும் இங்கேருந்து எல்லாத்துக்கும் போதும் ஏன்னு உங்களால் கேட்க முடியுதா? அப்போ என்ன நீங்கள் மாநில சுயாட்சி பேசுறீங்க, இந்த மாநிலத்தோட நலனை அக்கறை கொண்டு இருக்கிறீங்க? எதுவுமே இல்லையே. பேசுறதை ஒன்றை தவிர எதுவுமே செய்யறது இல்லையே நீங்கள்.
நிச்சயமா சார், கரெக்டாக அது தெளிவாக சொல்லிட்டீங்க. நிறைய இன்னொரு கேள்வி, சமீபத்தில் நீங்கள் கூட சொன்னீங்க கர்நாடகா தண்ணி தரதில்லை. இப்போ அந்த பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா பெருசாக போயிட்டு இருக்கு. ஸோ முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து சட்டமன்ற கட்சிகளையும் ஒருங்கிணைச்சு ஒரு கூட்டம் நடத்தி தீர்மானம் நிறைவேற்று.
பாருங்க, காவிரியில் நாம் எங்கே உரிமை இழந்தோம்னா அதுவும் கருணாநிதி பொதுத்துறை அமைச்சராக அண்ணாதுரை ஆட்சியில் இருக்கிற போதுதான் நம்மளுடைய உரிமையை இழந்தோம். நான் தான் சொன்னேன், எல்லா தீமையும் நீங்கள் எங்கே போய் பார்த்தா திமுகவில் ஐயா கருணாநிதியினுடைய குடும்பத்தில் தான் போய் முடிங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் கச்சை தீவு இழந்தது இவங்க கிட்ட தான், காவிரியில் உரிமை இழந்தது இவங்க கிட்ட தான், முல்லை பெரியாரில் உரிமை இழந்தது இவங்க கிட்ட தான். எல்லாம் இவர்கள் ஆட்சி இருக்கும்போது சொந்த லாபத்திற்காக நம்மளுடைய இன உரிமையை மற்ற மாநிலத்திற்கு விட்டு கொடுத்ததனுடைய விளைவு தான்.
சார், நீங்கள் நவீன தமிழ்நாட்டு தந்தை எப்படி பேசுறீங்களே, கலைஞர் கருணாநிதி
யார் அவரு? நான் ஒரு காலையும் அவரை வந்து நவீன தமிழ்நாட்டுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, அப்படி என்ன?
ஐடி பார்க்கெல்லாம் அவர் தானே கொண்டு வந்து,
அதாவது அதெல்லாம் இவங்க உருவாக்கி கொண்டு வரதில்லை. அதெல்லாம் இந்த காலத்தினுடைய சுழற்சியில் இதுக்கு இதனுடைய தேவைக்கு அது தானாக அந்த இயங்கிகளுடைய இதனால் அது வருத ஒழிய,
அப்போ ஏன் யூபியில் வரல, தமிழ்நாட்டில் வந்திருக்குல்ல?
ஆந்திராவில் இதை விட பயங்கரமாக வந்தது. ஏன் வந்து சந்திரபாபு நாயுடு ஏன் வந்தார்? மகாராஷ்டிராவில் ஏன் வந்திருக்கு? பெங்களூரில் இருக்க IT park இதை விட பெங்களூரில் அதிகமாக இருந்தது. அங்கே கருணாநிதி ஆண்டாரா? உலகத்தில் நீங்கள் போய் அமெரிக்காவுடைய இந்த IT park இருக்கிற அதிகமான பகுதியில் டெக்சாஸு அது இதெல்லாம் பார்த்தா அது ஆந்திராவில் தானே வேலை செய்கிறாங்க, அங்கே கருணாநிதி ஆண்டாரா? இதெல்லாம் யாருடைய நீங்கள் காசு? நீங்கள் இந்த நாடு கெட்டு குட்டிசோராகிக்கு 9 லட்சம் கோடி கடனில் இருப்பதற்கும், இந்த தமிழ்நாட்டில் இருக்க வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் 1 கோடி இளைஞர்கள் பதிவு செய்யப்பட்டு காத்திருப்பதற்குமே இந்த திராவிட மாடல் அரசு தான் காரணம். இது வந்து நவீன தமிழ்நாடு இல்லை, மிகவும் பின்தங்கிய தமிழ்நாடு. இதனுடைய வளர்ச்சியின்மைக்கு காரணமே இந்த திராவிட அரசுகள் தான்.
ரொம்ப ஆணித்தனமான பதில்கள் கேள்விகளுக்கு முன் வச்சிருக்கீங்க. நேர்காணலுக்கு மிக்க நன்றி.
நன்றி.